தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பழி வாங்க நினைக்கிறாரா எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா? இது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அதாவது பாராளுமன்றத்தில் அர்ச்சுனாவுக்கு நடக்கின்ற ஒரு அநியாயம், இதை பற்றி பார்க்க போகின்றோம். அதே வேளையில் எங்களுடைய தாயக பகுதியில் நடக்கின்ற இன்னும் இரண்டு அநியாயங்களையும் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். இன்றைக்கு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆற்றிய உரையை நீங்கள் கேட்டிருப்பீங்கள். என்னென்னு சொன்னால், அவருக்கு உரையாற்றுறதுக்கு நேரம் கொடுக்கணும் இல்லை என்றதான் பிரச்சனை. அதை பற்றி தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கொண்டே வாரார். போன டிசம்பர் மாதம் வந்து இது சம்பந்தமாக முறைப்பாடு சொல்லியிருந்தவர், தனக்கு நேரம் தெரியணும் இல்லை என்று சொல்லி. என்னென்று சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து உரையாற்றுறதுக்கு நேரம் ஒதுக்க வேண்டியது எதிர்க்கட்சியினுடைய கடமை. ஆனால் அவர்கள் வந்து வேணுமென்றே பின்னடித்து கொண்டே வெறினம். போன டிசம்பர் மாதம் வந்து அவர் எதிர்க்கட்சியினுடைய அலுவலகத்துக்கு போயக்குள்ள வந்து வாசல் இருக்கிற செக்யூரிட்டி கார்டு சொல்லிக்கார், உங்களை வந்து உள்ளுக்க விட வேணான்னு சொல்லிக்கணும் என்று சொல்லி. எனவே அதையும் வந்து பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள்ட்ட வந்து முறைப்பாடு செய்தவர் அர்ச்சுனா எம்பி. எனவே இப்படியான நடவடிக்கைகள் வந்து எதை காட்டுதுன்னு சொன்னால், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து பழி வாங்குகிறாரா என்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புது. ஏனென்று சொன்னால், எதிர்க்கட்சியினுடைய ஆசனத்தில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இருந்தது, அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். எனவே அந்த சம்பவத்துக்கு பழி வாங்கும் விதமாக எதிர்க்கட்சி தலைவர் இப்படி நடந்து கொள்கிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை இதுதான் உண்மை என்றிருந்தால் இதால வந்து சஜித் பிரேமதாசாக்கு ஒரு பிரியோசனமும் இல்லை. இன்னும் அவருக்கு இருக்கக்கூடிய நட்பேரை வந்து அது கெடுக்கிற மாதிரி தான் முடியுமே ஒழிய அவருக்கு எந்த விதமான நல்ல பேரையும் அது கொண்டு வராது. ஏற்கனவே வந்து இலங்கையில எதிர்க்கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கான்றதே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். ஒரு வலுவில்லாத மிகவும் பலவீனமான ஒரு எதிர்க்கட்சி தான் இப்ப இருக்கிற எதிர்க்கட்சி. அதனுடைய தலைவர் தான் சஜித் பிரேமதாசா. எனவே இந்த நிலையில இருந்து கொண்டு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து பழி வாங்குற முயற்சியிலே ஈடுபட்டா அது அவருக்குத்தான் கூடாது. எனவே இதுல சிக்கப்பட்டிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அர்ச்சுனா ராமநாதன் இல்ல, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள்ட்ட தான் சஜித் பிரேமதாசா அவர்கள் சிக்கப்பட்டிருக்கிறார்ன்றதை மறக்க முடியாத உண்மை. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து நீங்க அடக்க முடியாது. அவருக்கு நேரம் ஒதுக்காமலோ அவருடைய குரலை வந்து நீங்க வந்து நசுக்க முடியாது. அவர் என்ன பாடுபட்டிருந்தாலும் சண்டை பிடிச்சிருந்தாலும் பாராளுமன்றத்துல உரையாற்றுறது உரையாற்றுறதுதான். அவர் சொல்ல வேண்டியதை சொல்லியே தீர்வர், அதுக்காக அவர் போராடுவார். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து நீங்க பழி வாங்குறதாலேயோ அவரை ஒதுக்குறதாலேயோ ஒரு விதமான பிரயோசனமும் இல்லை. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பேரை தான் இன்னுமே கெடுக்கும். எனவே சஜித் பிரேமதாசா அவர்கள் இதை பற்றி சிந்திச்சு ஒழுங்கா அவருக்குரிய நேரத்தை வந்து ஒதுக்குறது நல்லது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இப்படிப்பட்ட ஒரு தரத்தான் நாட்டில் ஜனாதிபதி ஆக்கணும் என்று சொல்லி கொஞ்சம் பேர் ஒற்றை கால நின்றவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சஜித்துக்கு வாக்கு போடுங்கோ சஜித்துக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்டவே தானே. எனவே இப்படியான ஆட்களை வந்து ஜனாதிபதியாக்கி விட்டா நாடு எப்படி இருக்கும்? நல்ல காலம் அவர் ஜனாதிபதியாக விரையலை. இது ரெண்டாவது. மூன்றாவது இன்னும் ஒரு விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சுயேட்சையாக போட்டியிட்டு ஒரு இளைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ன அவர் வந்து போன டிசம்பர் மாதத்திலிருந்து சொல்லிக்கொண்டே வர எனக்கு நேரம் இல்லை நேரம் இல்லை என்று சொல்லி அவருக்கான அந்த உரிமை வந்து பறிக்கப்படுது என்று சொல்லி. அப்ப ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறீங்கள், ஏனைய மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இருக்கிறீங்கள். ஒரு கேட்டசிக்காக உங்களுக்கு அவர்களை விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அவரை பிடிக்காம இருக்கலாம், அவர் உரையாற்றுறது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அது என்னவோ இருக்கலாம். ஆனா என்ன சொல்றது, அந்த மோரல், அதாவது வந்து ஒரு கடமைக்காகவாவது நீங்கள் ஒரு குரல் கொடுக்கலாம். என்ன, ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர் பாதிக்கப்படுறார், எனவே அவருக்கு வந்து நேரம் ஒதுக்கப்படணும், இதை நான் வலியுறுத்தி சொல்றேன் என்று சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் சொல்லலாம், பாராளுமன்ற சபாநாயகர்கிட்ட சொல்லலாம், அல்லது எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட சொல்லலாம். குறைஞ்சபட்சம் உங்களுடைய சமூக வலைத்தளத்திலேயாவது ஒரு பதிவை போடலாம். இந்த மாதிரி அர்ச்சுனா எம்பி அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படாமல் இருக்கிறது வந்து கண்டனத்துக்குரியது, இதை நான் கண்டிக்கிறேன், இது சம்பந்தமாக நான் அவருக்கு ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தா உங்கள் மேல மக்களுக்கும் ஒரு நல்ல மரியாதை வரும். உண்மைதானே, ஒரு நல்ல வாய்ப்பு, மக்கள் மத்தியில வந்து ஒரு மரியாதையை சம்பாதிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. எனவே உங்களுடைய ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர் பாதிக்கப்படுறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து அது அவ்வளவு நல்லதில்லை. உங்களுக்கு அவரை பிடிக்காம இருக்கலாம், அது வேற பிரச்சனை. அவரில் கோபம் இருக்கலாம், அவரில் உங்களுக்கு கணக்க விமர்சனங்கள் இருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினர் பாதிக்கப்படக்குள்ள வந்து இப்படி நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறது வந்து நல்லதில்லை. எனவே இனியாவது அவர் சார்பாக ஒரு ஆதரவு குரலை கொடுப்பீங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்போம். அடுத்ததாக எங்களுடைய தாயக மண்ணில் நடக்கிற இரண்டு விதமான அநியாயங்கள். முதலாவது வந்து வவுனியால நடக்குது. வவுனியால எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ நைன் ரோட்டிற்கு தானே தாண்டிக்குளம் பகுதி. அங்கே நடக்கிற அநியாயம் என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கிற வயல்வெளிகள் எல்லாத்தையும், அந்த தாண்டிக்குளம் ரோட்டில் போனீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கம் பச்சை பசையில் என்று சொல்லி வயல் இருக்கும். அந்த வயல் நிலங்கள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கட்டிடங்கள் கட்டி கொண்டு வரீனமாம். அதுவும் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாண்டிக்குளம், பேயாடி கூழாங்குளம், மற்றது வந்து நொச்சு மோட்டை. இந்த பகுதிகள் எல்லாமே வந்து வயல் செய்கிற வயல் காணிகள் எல்லாத்தையும் வந்து மூடி அதில் வந்து கட்டிடங்கள் கட்டி கொண்டு வரீனமாம். விவசாய திணைக்களத்துக்கு இது சம்பந்தமாக நிறைய முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்டதாம் கடந்த காலத்தில். ஆனால் வந்து அவர்கள் கண்ணும் காணாமலும் இருக்கணுமாம். எங்களுக்கு தெரியும், வவுனியா மாவட்டமும் சரி அல்லது வன்னி பெருநிலப்பரப்பும் சரி இந்த குளங்களுக்கு தான் பிரபலமானது. அங்கே இருக்கிற எல்லா ஊர்களுமே வந்து குளம் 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 என்று தான் முடியும். அந்த ஊர்களோட பேரே வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். அது மாங்குளமாக இருக்கலாம், கனகராயங்குளமாக இருக்கலாம், நொச்சி குளமாக இருக்கலாம். பெரும்பாலான ஊர்கள் வந்து குளம் குளம் என்று தான் முடியும். அதுக்கு காரணம் அங்கெல்லாம் வந்து குளங்கள் இருக்கும். அந்த குளங்களில் தேக்கி வைக்கப்படுற தண்ணியால் வந்து அந்த வன்னி நிலைமை வந்து வளம் பெறும். இதுதான் எங்களுடைய வரலாறு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊர்களோட பேரில் மட்டும்தான் குளங்கள் இருக்கும் போல நடக்குது. போக போக குளங்களையே வந்து இல்லாமல் பண்ண போயினும் போல நடக்குது. இந்த வவுனியா மாவட்டத்தில் வந்து குளங்களை வந்து மண் போட்டு நிரப்பி அதில் வீடுகள் கட்டுறது, கட்டிடங்கள் கட்டுறது வந்து இன்றைக்கு நேற்று இல்லை, அது கண்ணகாலமாக நடந்து கொண்டு இருக்குது. இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு மேலே நடந்து கொண்டே இருக்குது. ஆனால் இந்த வரைக்கும் அதை பற்றி யாருக்குமே சரியான விழிப்புணர்வு வரையலை என்றதான் கவலைக்குரிய விஷயம். இப்போ இந்த செய்தி வந்து இருக்குன்னு சொன்னால் விவசாய திணைக்களத்துக்கு வந்து முறைப்பாடு செய்தும் அவர்கள் வந்து அதை கண்டும் காணல என்று சொல்லி, எனவே இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்மார் எல்லாருமே வந்து இதற்கு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும். இப்படியே எங்களுடைய இயற்கை வளங்கள் எல்லாத்தையும் அழிச்சு போட்டு எதிர்காலத்தில் நாங்கள் என்னதான் செய்ய போகிறோம்?
அடுத்தது வந்து யாழ் மாவட்டத்தில் நடக்கிற ஒரு அநியாயம். அது என்னென்று சொன்னால், இந்த மனித கழிவுகள் இருக்குத்தானே, மனித கழிவுகள் ஏனைய கழிவுகள் எல்லாத்தையும் வந்து கொட்டுறதுக்கு குளங்கள் மாதிரி அமைக்கப்படுதாம். குளங்கள் மாதிரி அமைச்சு அந்த அதுக்கு தண்ணியை விட்டு அதுக்குள்ளே கொண்டு போய் கொண்டு போய் கொட்டுப்படுதாம். இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறது அந்த மாதிரியான குளங்கள்ல உண்டு. இந்த படம் எங்கே எடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் வடமராட்சி பகுதியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த குளத்தில் வந்து கரவெட்டி பிரதேச சபை, பருத்தித்துறை நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை இந்த பிரதேசங்களை சேர்ந்த கழிவுகள் கொண்டு போய் இந்த குளத்துல வந்து கொட்டப்படுதாம். அதாவது கழிவுகளை கொண்டு போய் கொட்டுறதுக்கு, மிக குறிப்பாக வந்து மனித கழிவுகள் உள்ளிட்ட கழிவுகளை கொண்ட கொட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட குளம்தானாம் இந்த குளம். ஆனால் இதுல சிக்கல் என்னன்னு சொன்னா, இந்த குளத்துக்கு பக்கத்திலேயே வந்து ஆறுமுகம் நன்னீர் திட்டம் என்ற ஒரு திட்டம் இருக்காம். எனவே அந்த நன்னீர் திட்டத்துக்கு வந்து இந்த குளத்தால வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து குளங்கள் அமைச்சு அதுல கொண்ட கழிவுகள் கொட்டுறதால நிலத்துக்கு அடியில் இருக்கிற நன்னீர் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து நிலத்துக்கடியில வந்து உவர் நீர் இருக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனா உவர் நீர் மட்டுமோ இருக்குது? இல்லை, அங்க வந்து நன்னீரும் இருக்குது. நன்னீர் வந்து கொஞ்சம் நெஞ்சமா இருக்குதுன்னு பார்த்தா அப்படி இல்லை, நிறைய நன்னீர் இருக்குது யாழ்ப்பாணத்துல நிலத்துக்கடியில. அதாவது எவ்வளவு சொல்லப்படுதுன்னு சொன்னா முந்நூறு தொடக்கம் அஞ்சூறு வரையான எம்சிஎம், அதாவது முந்நூறு தொடக்கம் அஞ்சூறு வரையான எம்சிஎம் என்றா, எம்சிஎம் என்று சொன்னா மில்லியன் கியூபிக் மீட்டர் என்று சொல்றது. அதாவது மில்லியன் கன மீட்டர் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஒரு கன மீட்டர் வந்து எவ்வளோ லிட்டர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கன மீட்டர் வந்து ஆயிரம் லிட்டர். அப்ப எம்சிஎம்ன்றது ஒரு மில்லியன் கன மீட்டர், அது வந்து நூறு கோடி லிட்டருக்கு சமமாம். நூறு கோடி லிட்டர். அப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நன்னீர், நிலத்துக்கடியில் இருக்கிற நன்னீர் வந்து கோடியில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பதாயிரம் கோடியில இருந்து ஐம்பதாயிரம் கோடி லிட்டர் தண்ணி, நல்ல தண்ணி இருக்காம் யாழ்ப்பாணத்தில் நிலத்துக்கடியில. இந்த தண்ணியை வந்து பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமையோ இல்லையோ? ஓம் தானே. அப்ப இதை வந்து நாங்கள் பாதுகாக்காமல் விட்டால் எதிர்காலத்துல எப்படி குடிக்கிற தண்ணி வரும்? எனவே இவ்வளவு தண்ணி வளம் நிலத்துக்கு அடியில இருந்தும் கூட அதை சரியான முறையில பாதுகாக்கலைன்றது மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம். ஏற்கனவே வந்து குழாய் கிணறுகள் அடிக்கப்பட்டு அந்த குழாய் கிணறுகள் மூலமாக ஆழ் துளை கிணறு இருக்கு தானே, அதுகள் மூலமாக வந்து நிறைய நன்னீர் வந்து பாதிக்கப்படுது. நன்னீரும் கடல் நீரும் வந்து ஒன்றாக கலக்கிறதுக்கு வந்து இந்த ஆழ்துளை கிணறுகள் வந்து முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லி நான் போன வருஷமே இது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த தண்ணியை இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் போத்துல தண்ணி வேண்டி குடிக்கிறதால ஒரு பிரயோசனமும் இல்லை. இன்றைக்கு அது சரியா இருக்கும், நல்லா இருக்கும், ஆனால் எங்களுடைய எதிர்காலத்துக்கு வந்து அது மோசம். எனவே முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா இந்த கழிவுகளை அகற்றத்துக்கு நாங்கள் சரியான ஒரு முகாமத்துவம் செய்யணும். சரியான முறையில வந்து அந்த கழிவுகளை அகற்றணும். அந்த கழிவுகள் வந்து நன்னீரோட கலக்காத முறையில வந்து பார்த்துக்கொள்ளணும். அது முதலாவது. பிறகு அந்த நன்னீரோட வந்து உவர்நீர் கலக்காதவாறு பார்த்துக்கொள்ளணும். இப்படி நிறைய விஷயங்கள் எங்களுடைய மண்ணில் வந்து செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன் நாங்கள் இது சம்பந்தமாக விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம்? ஏன் எங்களுடைய இயற்கை வளங்களை வந்து நாங்கள் இப்படி பறிபோக விடுறோம்? எனவே நாங்கள் இதை பற்றி சிந்திக்கணும். இதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கணும்.
எனவே இது சம்பந்தமாக தகவல் தெரிந்தவர்கள், இந்த பகுதிகளில் வசிப்பவர்கள், உங்களுக்கு மேலதிக விவரங்கள் இருக்கும்போது நீங்கள் கீழே வந்து பகிர்ந்து கொள்ளலாம். அதை ஏனையவர்களும் தெரிந்து கொள்வார்கள். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கழிவுகளை கொட்டுறதுக்கான குளங்கள் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து அமைக்கப்படுது. அப்ப குளங்கள் அமைச்சு அதுக்குள்ள கொண்ட கொட்டுறதை விட வேறு என்ன வழிமுறைகள் இருக்கும், வேறு என்ன சாத்தியமான வழிமுறைகள் இருக்கும் என்று சொல்லி ஆய்வு செய்து வெளிநாடுகளில் வந்து என்ன விதமான சிஸ்டங்கள் ஃபாலோ பண்ணப்படுதுன்னு பார்த்து அதுகளை அறிமுகப்படுத்தலாமான்னு பார்க்கணும். இது சம்பந்தமாக சிந்திக்கணும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள். எனவே இது சம்பந்தமாக நாங்கள் நிறைய எதிர்காலத்திலே நாங்கள் நிறைய கதைக்க இருக்கு. எனவே நாங்கள் இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டிய முடிவு என்னன்னு சொன்னால், எங்களுடைய வளங்களை நாங்கள்லாம் பாதுகாக்கணும், இன்னும் ஒரு ஆட்கள் வந்து பாதுகாக்க போறதில்லை. அந்த ஒரு உறுதிமொழியை வந்து நாங்கள் எல்லாரும் எடுத்துக்கொள்ளணும். ஒரு காலத்தில் நாங்கள் பாடினாங்கள், நீர்வளம் உண்டு நிலவளம் உண்டு நிம்மதி ஒன்றுதான் இல்லை என்று சொல்லி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீர்வளத்தையும் நிலவளத்தையும் கூட நாங்கள் இல்லாமல் இழக்க போறோமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.